தான் கட்டிருக்க வேஷ்டி இருக்குன்னு தெரியாது.
அப்படியா?
ஆனா மாதி என்று சொல்லக்கூடிய மாயை அப்படி கிடையாது.
ஆமா.
ஓகோ.
கண்டாலே மயக்கும், கண்டவரை எல்லாம் மயக்கும், கண்ட மாத்திரத்திலே மயக்கும்.
ஆமா.
அறுபது வயசு தாத்தா மயங்குவாரு, ஆறு வயசு பையனும் மயங்குவான்.
சரி.
அதனால
சிலவெல்லாம் குத்துக்கல்லுக்கு சேலை கட்டணும் குருகுரு பாப்பா, இது கல்லா இல்ல பொண்ணான்னு சொல்லி.
ஆமா, கள்ள பசங்க.
ஆகவே உலகத்திலே பெரிய மாயி பெண் மாயி.
ஆமா.
ஆக ஒரு பெண்ணாகத்தான் செல்ல வேண்டும் என்று சொல்லி
சரி.
என் பெருமாள் எப்படி வருகிறார் பாருங்கள்.
எப்படி எப்படியுமா வருகிறார்?
கண்ணன் ஒரு மோகினி போல் வாரா, கண்ணன் ஒரு மோகினி போல் வாரா, கருதி அசுரரிடம் போரா, கண்ணன் கருதி அசுரரிடம் போரா.
கண்ணன் ஒரு மோகினி போல் வாரா, கண்ணன் ஒரு மோகினி போல் வாரா, கருதிய சூரரிடம் போரா, கருதிய சூரரிடம் போரா.
காலில் சலங்கை ஒலி ஒலிக்கே, கையை வீசி மல்ல மல்ல நடந்தான். கண்ணன் கையை வீசி மெல்ல மெல்ல நடந்தான். ஓடு. நடை சாகிலத்தை காட்டினார். அசுரர்களோ மதிமசங்கி நின்றார். அசுரர்களோ மதிமசங்கி நின்றார்.
அசுரநடை சாயனதை காட்டினார், சாயனதை காட்டினார். அதான் அசுரர்கள் மதி மயங்கி நின்றார், அதான் அசுரர்கள் மதி மயங்கி நின்றார்.
ஆழிவண்ணனாகி பரந்தாமன் எட்டு அம்சம் முப்பத்தி இரண்டு லட்சணம்,
அதானே பதினாறு கலை, இத்தனைக்கு வயது பதினாறு.
வயதோ பதினாறு.
பதினாறு வயசுல பள்ளிக்குட்டி கூட நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க.
ஆமா.
அப்படியா?
அதான்.
பெண்ணிலும் பெண்ணிலும் அழகு பெருமாள்னு சொல்லுவாங்க.
அந்த பெருமாளை பெண்கோலம் கொண்டால் சொல்லவா வேண்டும்?
நம்முடைய வாயால் சொல்ல முடியுமா அதை?
அண்ணன் நடை நடந்து ஆசாரமாக கையை வீசி
சின்ன இடைகுலுக்கி
சரி.
சரி சரி
அப்படி வந்து கொண்டே இருக்கிறார்.
ஆமா.
கடற்கரை ஓரமாக நடந்து வருவது பார்க்கின்றான் இந்த அசுர கூட்டம்.
சரி.
தேவாதி தேவர்களெல்லாம் என் பெருமாள் வருகிறார் என்று மாயவரை வணங்கி நிற்கின்றார்கள்.
அப்படி
ஆனால் இந்த தேவர்கள் கூட்டம் என்ன பண்றாங்க?
அசுர கூட்டம் பேசுறாங்க. அண்ணா, கடற்கரை ஓரமாக ஒரு பெண் நடந்து வருகின்றாள்.
என்ன?
ஆமா,
அவருடைய கண்களை பார்த்தாயா?
ஆமா.
அவ என்ன தாண்டா பாக்குறா?
கெண்டை மீன்கள், கெண்டை மீன்களை போன்ற கண்கள்.
ஆமா,
சரி.
அவருடைய பற்களை பார்த்தாயா?
ஆமா.
முல்லை அரும்பு போன்ற பற்கள்.
ஆமா.
அவருடைய இது உதடு.
சுத்து முத்தும் தங்க சில மாதிரி இருக்கிறா.
டே, அந்த பெண் என்னைத்தான் பார்த்து வருகிறாள்.
டேய் டேய்
என்னடா
நம்ம கூட்டத்துல கொஞ்சம் வாட்ட சாட்டமா தூக்குற கலர்ல இருக்கணும், நீதான் இருக்கிற.
டேய், நீதான்.
டேய் வெள்ளையா, இந்த கூட்டத்திலேயே கொஞ்சம் கலரா அழகா கல்யாணம் ஆகாத யங் பர்சன் நான் தானே இருக்கேன்.
ஆ சொல்லுயா. யாரு உன்ன கல்யாணம் ஆகலையா?
ஆமா சரி அண்ணே, நம் கூட்டத்தை நாடி வருகிறாள்.
நான் இங்கெல்லாம் என்னதான் பார்த்து வர்ற? டேய், நமக்குள்ள சண்டை வேண்டாம்.
ஆமா.
யாரிடம் பேசுகிறாளோ அவங்களே பேச்சு கொடுக்கலாம்.
ஆமா, நல்ல யோசனை.
அப்போ அசுரர்களே, தேவர்களே,
என்னம்மா?
என்ன
இரண்டு பேரும் சண்டையிட வேண்டிய காரணம்?
எம்மா, உன்னை பார்க்கும்போது ரொம்ப அழகா இருக்க.
என்ன?
உன்கிட்ட சொல்லாம எனக்கு இருக்க முடியாது.
ஆமா. ஓஹோ,
வேறு ஒண்ணுமில்லை, இது இருக்குது தெய்வாமிர்தம். இந்த தெய்வாமிர்தத்தை பங்கு வைப்பதில் ஒரு சின்ன பிரச்சனைமா.
ஓ பாகத்துலதான் பிரச்சனையா?
எங்க பார்த்தாலும் பங்கு பிரச்சனை. அண்ணனுக்கு தம்பிக்கும் ஒரு சம்டடி இடத்துக்கு சண்டை, வெட்டு குத்து.
ஆ ஆமா, சொத்துக்கு.
ஆமா, அதாவது இந்த இடத்தோட வேல்யூ வந்து பத்தாயிரம் தான் இருக்கும். ஆனா கேஸ் போட்டு ஒரு லட்சத்துக்கு தோத்துருவான்.
ஆமா. சரி.
அது மட்டும் கிடையாது, ஒரு நாட்டுக்கும் நாட்டுக்கும் நதி நீரை பங்கு வைப்பதில் பிரச்சனை,
ஆமா.
சரி
மின்சாரத்தை பங்கு வைப்பதில் பிரச்சனை.
சரி.
இங்க எங்களுக்கு இந்த தெய்வ அமிர்தத்துல பிரச்சனை.
ஆமா.
சரி, அந்த அமிர்தத்தை என் கையில் கொடுங்கள், நானே இருவேருக்கும் சரிசமமாக பகிர்ந்து கொடுக்கிறேன்.
ஆஹ் இல்ல தம்பி, இந்த பெண் அமிர்தத்தை கேட்கின்றாளே, பெண்ணை நம்பி அமிர்தத்தை கொடுக்கலாமாடா?
என்ன? ஆமா. ஒரு பொண்ணு பெண்ணை நம்பவே கூடாது.
பொதுவாக பெண்களை நம்ப கூடாதுன்னு சொல்லுவாங்க.
ஆமா.
இம்பு வாழ் விழுவாள் பொய், மேல் விழுந்து அழுவாள் பொய், சாகிரி நண்பாள் பொய், தாம்பரம் திண்மை நண்பாள் பொய்,
பொய்யே பொய்தான்.
பொய்யே
அம்பிலும் கொடிய கண்ணால் ஆயிரம் சிந்தையாளை ஆயிரம் கேடாய் போகுமே.
நம்பினவீர்கள் எல்லாம் அப்படி போடனே.
டே ஆவணியை நம்பினாலும் இந்த தாவணி நம்ப கூடாது.
ஆவணி நம்பலாம்.
ஆமா, அந்த மாசம்.
அவன் இப்பதான் பறந்திருக்குது மாதம்.
ஆனா இந்த பெண்ணை பார்க்கும் போது எனக்கு அப்படி தெரியவில்லை, குடும்ப குத்து விளக்கு போல் காட்சி அளிக்கின்றாள்.
உம் ஆமா,
ஆகவே இவளை நம்பி அமிர்தத்தை கொடுக்கலாம், கொடுக்கலாம்.
கொடுத்துடலாமா?
ஒண்ணு வாங்கினாலே கையால வாங்கணும்.
ஆனா எல்லா பெண்களையும் அல்ல, அம்பிலம் கொடிய கண்ணாள் ஆயிரம் சிந்தையாளை ஒரு யோசனையில இருக்க மாட்டான்.
ஆமா, ஆயிரம் சிந்தனை
சரி.
ஆமா, அவளை நம்பினவீர்கள் எல்லாம்
ஆஹ் இல்ல.
ஆமா.
தட்டடி வாங்க வேண்டியதான்.
ஆனால் இந்த பெண்ணை பார்க்கும்போது அப்படி காட்சி அளிக்கவில்லை.
குடும்பத்துக்கு ஏத்த கொத்து விளக்கா தருகிறாள்ல, என்னை அமிர்தத்தை கொடுத்தார்.
ஆஹ் இவளை நம்பி கொடுக்கலாம்டா. சரி,
கையிலே வாங்கினார் என் பெருமாள்.
அதானே.
சரி.
அப்பாசுரர்களே, நீங்கள் இடதுபுறமாக அமருங்கள், வாழ பிறந்தவர்கள் தேவாதி தேவர்கள்,
ஆ சரி,
சரி.
நீங்கள் வலதுபுறமாக அமருங்கள் என்று
சரி.
அதானே.
இந்த அமிர்தத்தை அடைய வேண்டுமானால் ஒரு நிபந்தனை.
என்ன நிபந்தனை?
ஒரு கையை கட்டி, ஒரு கையை நீட்டி, கண்களை மூடி மௌனமாக உட்கார்ந்திருக்க வேண்டும்.
ஒரு கையை கட்டி, ஒரு கையை நீட்டி, கண்களை மூடி, அப்படி மௌனமாக உட்கார்ந்த சொன்னா எங்களுக்கு என்ன கிடைக்கும்?
அப்பா, யார் கடைசியில் கண்ணை திறந்து என்னை பார்க்கின்றீர்களோ அவர்களை நான் திருமணம் செய்து கொள்வேன் என்றார்.
என்ன? சரி, கல்யாணமா? இடியே விழுந்தாலும் கண்ணை திறக்க மாட்டேன்.
கறக்காத.
கல்யாணம் அப்படி என்று சொல்லி சரி,
உம் எல்லாரும் உட்கார்ந்து இருக்கிறாங்க. முதல் முதலாக தேவுக்கள் பாகமே அமிர்தத்தை கொடுக்க வேண்டும் என்று தேவுக்கள் வரிசையில் பங்கு வைத்தார்.
அதானே. அப்படி ஆஹ்
அந்த கூட்டத்துல திடீரென்று ஒருவன் கண்ணை முழித்து பார்க்கிறார்.
எங்க கூட்டத்துக்கு உங்களை மாதிரி தங்கச்சி மாதிரி ரெண்டு கள்ளக்கருத்து தான் செய்வாங்க.
உம்
அப்ப நாங்கெல்லாம் கல்லானா?
அதாவது ஆஹ் என்ன பேசிக்கிறாங்க.
உண்மைதான். யோசிக்கிறாங்க. ஏன்னா தேவர்கள் வரிசையும் முடிந்தது, மாயவனும் மாயமாக மறைந்து விட்டார்.
தெய்வ அமிர்தமும் முடிகிறது. சரி.
திடீரென்று ஒருவன் முளைத்து பார்க்கிறானே, ஏ தம்பி
தம்பி என்ன
என்ன
கண்ணத்தரடா.
முடியாது.
ஏன்
டேய் பொண்ணை கட்டணும், கண்ணை திறக்க முடியாது.
பொண்ணை கட்டாம?
கண்ணை திறக்க மாட்டேன்.
டேய் கண்ணத்தரடா.
டேய் திறக்க முடியாதுடா.
ஏன் திறக்க மாட்டாய்?
பொண்ணை கட்டாம கண்ணை திறக்க மாட்டேன்.
அப்படியா? கடைசியில கண்ணை திறந்தா உனக்கு கல்யாணம் நடக்குமா?
எனக்கு தான் கல்யாணம்.
உனக்கு தான் கல்யாணம்.
ஆமா.
ஆனா கல்யாணம் இல்ல, மாலை போட மாட்டா, மண்ணை வாரி தான் போடுவா.
ஆ டேய் என்னாச்சு?
சலங்கை தொலி கேட்குதா பாரு, அப்படின்னா பொண்ணை காணும்.
கேட்கல. டேய் செவ்வாது மனம் வீசல, சலங்கை ஒலி கேட்கல.
கேட்கல?
கேட்கல, போட்டா தானே வாட வீசும்.
என்னடா பொண்ணை காணுமா அப்படி என்று கண்ணை திறந்து பார்க்கின்றான் அசுர கூட்டங்கள்.
ஆமா,
சரி.
ஏன்னா பொண்ணையும் காணல, ஒன்னையும் காணல.
என்ன? ஆமா.
அந்த தெய்வ தெய்வங்கள் அவரத்தை சாப்பிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள்.
அதோ பார், அவன் தானே சாப்பிட்றான், அவனை விடக்கூடாது. கால வாரி பிடிச்சு அடி, அவன் கக்குவானி வாரி சாப்பிடு.
சரி. அது கோழைத்தனடா.
உம்
அதாவது எச்ச மிருகத்தை யாராவது சாப்பிடுவாங்களடா.
இவங்களை விடக்கூடாது.
அதானே என்னடா
அடே இவங்களே, எங்களோட பாகோ அமிர்தம் எங்க இருக்குதடா?
எங்க இருக்குதடா?
பங்கப்பாட்டு முன்னமே எங்கள் பங்கை தந்தால் விடுவோமடா. பங்கப்பாட்டு முன்னமே எங்கள் பங்கை தந்தால் விடுவோமடா.
அமிர்தம் எங்க இருக்குதடா?
ஏ எங்க இருக்குதடா?
பங்கப்பாட்டு முன்னமே எங்கள் பங்கை தந்தாவிடுவோமடா. பங்கப்பாட்டு முன்னமே எங்கள் பங்கை தந்தாவிடுவோமடா.
கைத்தடிக்கை எடுத்து அவருடைய கன்னத்திலே அடித்தார்.
கண்டபடி அடித்தா.
கண்ட கண்ட தெய்வார் கார்வண்ணன் தன்னை நினைத்திடுவார். கண்ட கண்ட தெய்வார் கார்வண்ணன்
பார்வணத்தனை நினைத்திடுவா.
ஆமா
தேவுக்களுடைய தாடியை மீசை பிடித்து சின்னாபிரம் கொடுத்த தேவாதி தேவர்களெல்லாம்
ரெடி அப்படி திக்கற்றவருக்கு தெய்வமே துணை என்று சொல்லி
என் பெருமாளை நினைக்கின்றார்கள்.
சரி
அந்த ஆபத் பாண்டவன் அந்த அனாதை இரட்சகன் செந்தாமரை கண்ணன் சீதை மணவாளை நீக்கக்கூடிய சமயத்திலே பார்க்கின்றார் மாயக்கண்ணன்.
சரி. ஆமா.
அதாவது இந்த அசுர கூட்டங்களை விட்டு வைத்தோம் என்று சொன்னால் தேவார்களுக்கு தினம் தினம் இடுக்கம் கொடுத்துக் கொண்டே இருப்பார்கள்.
சொன்னார்.
ஆமா.
ஆகவே அசுரர் கூட்டத்தை ஆண் வர்க்கத்தை அடியோடு அறுக்க வேண்டும் என்று சொல்லி தன்னுடைய கையிலே நீங்காமல் சுழற்றிக் கொண்டிருக்கும் சுதர்சனம் என்று சொல்லக்கூடிய சக்கரத்தை பார்த்து சொல்கின்றார்.
சொல்லி எப்படி?
சக்கரமே சுழன்று சென்று அசுரர் கூட்டம் ஆண் வர்க்கத்தை அடியோடு அறுத்து விட்டு வா.
ஆ ஆமா.
சக்கராயுதமானது அங்கே அசுர கூட்டத்திலே சென்று அங்குள்ள ஆண் வர்க்கம் அனைத்தும் அடிமையறுத்து விட்டதா?
அப்படி சரி, அதில் சதன் ராட்சசி என்று சொல்லக்கூடிய பெண் மட்டும் கண்ணனுடைய சக்கரத்தை பார்த்து வணங்கி நிற்கின்றாள்.
அண்ணா அபயம் என்று இரு கரங்கோப்பி வணங்கி நின்றாள்.
அவளுக்கு மட்டும் காட்சி கொடுத்து விட்டு திருப்பார் கடலிலே சென்று நீராடி மாயை கண்ணனுடைய கைகளுக்கே சென்று விடுகிறது சக்கரம்.
ஆமா,
இப்படி இருக்கும் போது அந்த பாதாள உலகம் எப்படி எப்படி மாறுகிறது
இந்த மாய் சிறவீரியானவள் நினைக்கின்றாள்.
என்ன யோசிக்கிறாள்?
அந்த பகவானே, நமது பாதாள லோகம் என்றால் தேவாதி தேவர்களெல்லாம் கிடுகிடாவன பதறுவார்களே.
அதானே பதறுவார்களே.
அவ்வாறிருந்த நமது பாதாள லோகத்தை இந்நிலைக்காக்கி விட்டானே இந்த மகாவிஷ்ணு என்பவன்.
சரி, அதானே.
இனிமேல் நமது குலம் தழைக்க வேண்டுமானால் நாம் தான் பாடுபட வேண்டும்.
ஆனால் நம்முடைய குலத்துக்கு ஒரு ஆண் குழந்தை வேணும் என்ன சொன்னார்? நம்முடைய குலமோ அசுரர் குலம், நாம் வேறொரு குலத்திலே சென்று திருமணத்தை முடிக்க முடியாது.
ஆமா, முடியாது
ஆகவே ஆண்டவர் இல்லாமல் ஒரு குழந்தையை பெற்றெடுக்க வேண்டும் என்று சொல்லி அந்த ஆதி கரைக்கண்ட பகவானை நோக்கி
சொல்லி
எப்படி தவம் இருக்கிறாள்
ஆமா
எப்படி தவமிருக்கிறாள்?
பாருங்கள். இருந்தாளே அருந்த பசு எத்திரையார் ராட்சசியா, இருந்தாளே அருந்த எத்திரையார் ராட்சசியா, மகன் வேண்டும் என்று சொல்லி என்று சொல்லி மங்கையரும் தவமேறுந்தா.
ஆமா என்று சொல்லி
இருந்தாளே அருந்தவசு எத்திரையால் ராட்சசி, இருந்தாளே அருந்தவசு எத்திரையால் ராட்சசி, மகன் வேண்டும் என்று சொல்லி அவள் என்று சொல்லி இருந்தாளே அரிய தவம்.
சங்கரரே மகதேவா சங்கரி நான் தாருமையா என்று சொல்லி அரங்கியவள் அரங்கியவள் ஏற்றதவன் தானே இருந்தா.